வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த சேனலில் நாங்கள் டெய்லி உங்களுக்கு ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்றைக்கி உங்களுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. அதை மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கு நம்பிக்கை வட்டத்தில் இருந்த ஒருத்தரை பற்றி உண்மை வெளிச்சத்துக்கு வர டைம் வந்துருச்சு. நீங்கள் மிக நெருக்கமாக வச்சுருந்த ஒருத்தர் தான் உங்களை பற்றி பின்னால் பேசுறது அல்லது உங்கள் முடிவுகளை உங்களுக்கே தெரியாமல் மாற்றி முடிச்சுக்கிறதுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. முதுகுல குத்த காத்திருக்கவங்க யாருன்னு நீங்கள் மனசுக்குள்ளே கேட்கும் கேள்விக்கு இன்றைக்கி யூனிவர்ஸ் ஒரு சின்ன க்ளூ கொடுக்கும். அதை நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. சரி, அந்த உறவு யாருன்னு தெரியுமா? பேசுகிறப்போ மிக அக்கறையை காட்டுவாங்க. ஆனால் நீங்கள் இல்லாத நேரத்தில் அன்னெசரியாக கமெண்ட்ஸ் போடுவாங்க. உங்கள் வெற்றிக்கே பயப்படுவாங்க. இந்த மாதிரி நடக்கிற ஒருவரை பற்றி இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு அவசரம், ஒரு சந்தேகம் வரும். அது வீண் கிடையாது, அது வந்து ஒரு வார்னிங். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்கள் பொதுவாக யாரையுமே சந்தேகப்படவே மாட்டீங்க. ஆனால் ஒரு விஷயம் தவறாக இருக்குது அப்படின்னா உங்கள் மனசு தேர்ட் ஐ போல சுட்டி காட்டும். இன்னைக்கு அந்த ஐ வேலை செய்கிற நாள், கவனமாக இருங்க. அந்த உறவு ஃபேமிலியிலையும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துலையும் நெருக்கம் காட்டுறவங்களையும் ஒருவராக கூட இருக்கலாம். அந்த மனிதர் வந்து வெளியில சிரிப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள உங்கள் பின்னால் ஒரு எனர்ஜியாக நின்று இன்னைக்கு ஃபீல் பண்ணுவாங்க. இதை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு முகம் ஃபர்ஸ்ட்டாக நினைவுக்கு வந்துச்சு அப்படின்னா அதுதான் அந்த உறவு. உங்கள் ராசிக்காரங்க எப்பொழுதுமே வந்து மற்றவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. உங்கள் ராசிக்காரங்க எப்பொழுதுமே ஒரு டாப்பான ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்கள் கேட்க வேண்டிய உண்மை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா யார் என்பதை நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் கூடயே இருந்துட்டு உங்கள் முதுகுல குத்த நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் முக்கியமான பரிவர்த்தனைகள் நடக்குது. அதில் முக்கியமானது உறவுகள் சுத்தம் ஆகிற காலம்னு சொல்லலாம். அது யாரை இழக்கிற நேரம் கிடையாது, யாரை நம்பணும் யாரை தள்ளணும் அப்படிங்கிறதுல உணர வைக்கும் நேரம். முதுகுல குத்த நினைக்கிறவங்க யாருன்னு தெரியுமா? உங்கள் பிரச்சனைக்கே மிக அதிகமாக கேட்குறவங்க. ஆனால் தீர்வு சொல்லாமல் பிறர்கிட்ட சொல்லுவாங்க. உங்கள் முன்னே பாராட்ட சொல்லி உங்கள் பின்னால் ஃப்ளாஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும்போது முகத்தில் சிரிப்பு வராமல் கண்கள் மட்டும் ஏன் இவருக்குன்னு ஒரு பொறாமை தெரியும். ஃபேமிலியில் இருந்தால் உங்கள் முன்னே அஃபெக்ஷன் கொடுப்பாங்க. ஆனால் உங்களோட முடிவுகளை பற்றி மற்றவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சைடு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களோட பிளானை கேட்டு சூப்பர்னு சொல்லுவாங்க. உங்களை விட முன்னாடி அதையே முயற்சி பண்ணி விடுவாங்க. உங்கள் ராசிக்கு இன்னைக்கு வரும் அறிகுறி அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மனிதரோட வார்த்தை உங்களுக்கு சடனாக பிரச்சனையாக தோணும். அவரோட டோனில் கெஸ்டரில் சின்ன மாற்றம், அதுதான் சிக்னல். அதாவது விருச்சிக ராசிக்காரங்க இன்ஸ்டிடியூஷன் வழி அதிகம்.
அதாவது நீங்கள் யாரை அவாய்ட் பண்ணணுமோ அந்த முகம் இன்னைக்கு 2 நிமிஷத்தில் தெரிஞ்சிரும். இன்னைக்கு உங்கள் ராசிக்கு சொல்கிற பெரிய எச்சரிக்கை என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒருவரோட நடத்தை நீங்கள் நோட் பண்ணுகிற நாள், அதாவது உங்கள் வார்த்தை உங்களை ஹர்ட் செய்கிற நாள் ஒரு நாள், ஒரு உண்மை உங்கள் நம்பிக்கையை சலனப்படுத்தும் நாள்னு சொல்லலாம். ஆனால் நல்ல செய்தி என்ன அப்படின்னு தெரியுமா? உங்கள் முகம் தெரிகிறது உங்களை காப்பாற்றுற யூனிவர்ஸோட பிளஸ்ஸிங். உங்களை பின்னால் நடத்துகிறவங்க உங்களுக்கு முன்னால் ஹேண்ட்ஷேக் மாதிரி நடிக்கிறவங்க இன்னைக்கு உண்மையான முகத்தை காட்டுவாங்க. உங்கள் ராசிக்காரங்க ஒரு முறை உண்மை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் யாரையுமே மீண்டும் மீண்டும் உங்களை ஏமாற்றவே முடியாது. அப்படி ஏமாற்ற முடியாதனால தான் அவங்க நினச்சிக்கிறாங்க, இவங்க வந்து எப்படியாவது உங்ககிட்ட நல்லபடியாக பேசி அவங்கள ஏமாற்றி நம்ம வந்து அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு உங்ககிட்ட இருக்க ரகசியத்தை அனைத்தையுமே அவங்க வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு நெருங்கிய உறவுகள் இருந்து வரும் சிறிய ஆனால் தீவிரமான சிக்கல்களை வந்து கவனிக்க வேண்டிய நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு முன்னே மிகவும் அக்கறை காட்டுற ஒருத்தர் பின்னால் உங்கள் முயற்சிக்கு வெற்றிகள் நம்பிக்கைகள் பற்றி பேசும் வாய்ப்பும் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப எக்ஸாகேட் பண்ணி உங்களை பாதிக்கவும் முயற்சிக்கலாம். இதனால் முதுகில் குத்த சொல்கிற காரணம் அவங்க தோன்றுவது நண்பர் போல, ஆனால் நட்பு எனர்ஜி கெட்ட கீச்சா இருக்குதுன்னு சொல்லலாம். ஃபேமிலியில் இருந்தால் உங்களை நேசிச்சு கொண்ட மாதிரி பின்னால் உங்கள் பிரச்சனைகளை மற்றவங்களோட தெரிவிப்பாங்க. ஒர்க் பிளேஸில் இருந்தால் உங்கள் பிளானை கேட்டு அப்ரூவல் மாதிரி நடந்து பின்னால் உங்கள் ஐடிக்கு எதிராகவே முயற்சி செய்வாங்க. இதை கவனிக்க மனசை அதிகம் கலங்க வைக்க வேண்டியது கிடையாது. உங்களை இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறத முதல்ல கேளுங்க. விருச்சிக ராசிக்காரங்க லாஜிக் ப்ளஸ் கட் ஃபீலிங் காம்போவாக இருக்கும். இதை பின்பற்றினா எந்த பாதிப்புமே கிடையாது. நாளையில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியோட இருக்கும். உண்மையாக நேரில் பார்க்கும் வரை யாரும் முழுசாக நம்பணும், யாரை தள்ளணும் அப்படின்னு தீர்மானிக்கும் நாள். உங்கள் அச்சமும் சந்தேகமும் இப்போது முக்கியம். ஒரு சின்ன நிகழ்வு கூட உங்களுக்கு முன்னையே தெரியும், அது யாரை பற்றி தயார் செய்யும் அப்படின்னு. வார்னிங் சைன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முகத்தில் சிரிப்பு, மனசில் வேற நினைவு. உங்களுக்கு முன்னாடி அக்கறை காட்டல், பின்னாடி ஹிடன் ஏஜென்ட்டான்னு சொல்லலாம். கம்ப்ளைண்ட் சொல்லுவது, ஆனால் அதன் பின்னால் கால்குலேஷன் பண்ணுவது. நல்லவர் வந்து ஒரு முறை ட்ரூத் தெரியும் போது சப்போர்ட் செய்யும். தீயவர்கள் வந்து உங்கள் நம்பிக்கையை எக்ஸ்பாய்ட் பண்ணும் பொழுது எனர்ஜி ட்ரைன் செய்யும். இன்னைக்கு முக்கியமான அப்சர்வ் செய்யுங்க. இன்வெஸ்டிகேஷன் ரிலேஷன்ஷிப் கூட சப்டைல் சங்ஷன். அதாவது நீங்கள் ஒரு சிறிய விஷயத்தில் ஒப்பீனியன் சேஞ்ச் பண்ணுற ஃபேமிலி மெம்பர் ஒரு திடீர்னு சீக்ரெட்ரி காட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் இந்த சயின்ஸ் உங்களை அலர்ட்டாக வச்சு நீங்கள் மறுபடியும் ஏமாற்றவே மாட்டீங்க. இன்று யூனிவர்ஸோட மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்க சுய மரியாதையை டிஸ்கரேஜ் பண்ணிட்டு உள்ள நடுங்காதீங்க அப்படின்னு சொல்கிறதா. மிக சிறிய விவாதங்களுக்கு கூட நீங்கள் வந்து ஹிடன் மோட்டிவ்ஸை ஓட நேரிடும். உங்கள் முன்னே நடந்து கொள்ளும் ஒருவங்களை டியூயல் நேச்சரை கவனிங்க. ஃப்ரெண்டாக சப்போர்ட்டிவாக கேரிங்கான பார்வையோடு இருப்பாங்க. பின்னால் பொறாமல், மேனிப்புலேஷன், சீக்ரெட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் இதை உணர்ந்தாலே எந்த பிளானிங்குமே இம்பேக்டாக இல்லாமல் உங்களோட பாத் அண்ட் சேஃபில் நடக்கலாம்.
விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களை தினம் முக்கியமாக இருக்கும். உங்க நெருங்கிய உறவினர்கள் ஒரு சிலர் வெளியில நண்பர்கள் போல நடந்து பின்னால உங்களுக்கு முயற்சிகள், வெற்றிகள் மற்றும் பேசும் வாய்ப்பு உண்டு. முதுகுல குத்த காத்திருக்கும் உறவு யார் அப்படின்னு கேள்வி கேட்டா உங்களுக்கு இன்னைக்கு தோன்றும். அந்த நபர் வந்து உங்க முன்னால அக்கறை காட்டி பின்னால உங்க சாதனைகளை பின்தள்ளும் விதமா நடந்துக்குவாங்க. குடும்பத்திலும் நண்பர்களிடத்திலுமே வேலை இடத்திலும் இது போன்று இருக்கலாம். முகத்தில் சிரிப்பு, உள்ளத்தில் ஹிடன் ஏஜென்டா. இது உங்க சின்ன கவனத்திற்கு வரும். உங்களுக்கு உள்ளுணர்வு இன்று மிகவும் வேலை செய்யும். யாருக்கு நம்பிக்கை வைக்கலாம், யாரை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ உங்க குடும்பத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது யார் உங்ககிட்ட வந்து எப்படி எப்பயும் போல இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நடந்திருக்கிறாங்களோ அவங்கள வச்சும் நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இன்னைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்றது யாரும் நம்பிக்கை வைக்கலாம், யாரை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஈஸியா சொல்லும். அதை நல்லபடியாக கேட்டுக்கோங்க. இப்போ உங்களோட வாழ்க்கையில மற்றவங்களை பத்தி நீங்க நினைச்சிட்டே இருக்கும் பொழுது உங்க கூடயே இருக்கிறவங்க உங்களை பத்தி எல்லா சீக்ரெட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே போய் சொல்லி உங்களை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி அவங்க வந்து எப்பொழுதுமே உங்களை கெட்டவங்களா ஆக்கி அவங்கள வந்து முதுகுல குத்துணும்னு நினைக்கிறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்க கூட வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி யாரா வேணாலும் இருக்கலாம். இன்னைக்கு வந்து உங்க நெருங்கிய உறவினர்கள் எல்லாமே நல்லவர்கள் கிடையாது. ஒரு நெருக்கமான உறவு உங்க பின்னால நின்று உங்களை வந்து மூவ் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அவங்களோட முகத்துல சிரிப்பு, ஆனா உள்ள முயற்சி, வெற்றி எல்லாத்தையுமே பத்தி பேச வாய்ப்புகளும் இருக்குது. நீங்க யாரை நம்புறீங்களோ, யாரை திரும்பி பார்க்கணும், அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு உங்களுக்கு வரும். அதை வச்சு நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்க என்ன அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மற்றவங்களை ஈஸியா நம்பிடுறீங்க. என்னதான் ஒருத்தவங்களால முதுகுல குத்தி நீங்க ஏமாந்தாலுமே திருப்பி எழுந்திருச்சு நிற்கக்கூடிய சக்தி வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாவே இருக்கு. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே என்ன அப்படின்னா உங்களோட நிதி நிலையில முன்னேற்றம், பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் மாதிரி நன்மை இருக்கலாம். மனக்குமுறல்கள் இருந்த விஷயங்கள்ல சமநிலை காணலாம். உறவுகள், குடும்பத்துடனான உறவு சுமையாகவே இருக்கும். பொறுமையுடனும் தவறான வார்த்தைகள் வாதமடையாமல் வாக்கு உரையாடலில் கவனம் வைக்க வேண்டும். வேலை, கல்வி அல்லது உறவுகள், பணியுடையான முடிவுகள் தொடர்பில் நீங்கள் எப்பொழுதும் ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டும். இன்று விருச்சிக ராசிக்காரங்களுக்கு விழித்திருக்கும் நாள். நிதி, உறவுகள், பணியில் முன்னேற்றம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மனமயமாக கவனமாக நடந்தால் இந்த முடிவுகள் வரும் நாளாக இருக்கலாம். எப்பொழுதுமே விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவர்களை நம்புவதை விட தன்னை தானே நம்பி வாழ்க்கையில முன்னேற்றம் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சாலே உங்க வாழ்க்கை எப்பொழுதுமே உங்களுக்கு நல்லதாகத்தான் இருக்கும். இந்த வாரம் காதலும் குடும்ப உறவுகளும் உணர்ச்சி மற்றும் சந்தோஷம் ஆகியவைகளில் நீங்கள் பெருமையாக செயல்படுவீர்கள். ஆரம்பத்தில் காதலர்கள் ஒருவருக்கொருவர் சென்றடைய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு அமையில் இல்லாத ஒருவருக்கு நட்பில் புதிய சந்திப்பு நிகழ வாய்ப்பு உள்ளது. சுவாரஸ்யம், வாழ்க்கையின் எமோஷன் மற்றும் உறவுகள் இரண்டு பாத்திரம். அதாவது இப்போ யார் உங்களை முதுகுல குத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக பார்க்கணும் அப்படின்னா உங்கள் கூடயே இருந்து உங்கள் கூடயே இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் ஈஸியாக இன்னைக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாளாகவே அமையும். எப்பொழுதும் நீங்கள் ஒரு நல்லது செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு பின்னாடி போயிட்டு அவங்க பார்வையே மாறும். வாய் மட்டும்தான் சிரிக்கும். அவங்க பார்வையிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க உங்களை ஏமாத்துறாங்க, உங்ககிட்ட பொய்யா நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கணும். அவங்க இந்த மாதிரி நம்ம விட்டு தள்ளி போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நீங்களும் அவங்ககிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அவங்க விட்டு நல்லா வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கை வந்து இன்னும் நல்லா சீரும் சிறப்புமாகவே இருக்கும். அவங்கள விட்டு விலக விலக உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க தான் போகிறீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷத்தையும் வெற்றியும் மட்டும் அடையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.